பேசும்பொழுது கவனம், கணவன் மனைவியிடம் பேசும்போது கவனம், மனைவி கணவனோடு பேசுகின்ற பொழுது கவனம், அம்மா அப்பா பேசிக் கொள்ளுகின்ற பொழுது கவனம். இந்த அம்மா, இந்த தாய், இந்த டீச்சர் ஒரு ரிக்வெஸ்ட கொடுக்கிற உங்களுக்கு, முடிஞ்சா அதை பேணிக் கொள்ளுங்கள். பிடிஏ மீட்டிங் கூப்பிட்டு அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. அம்மா மட்டும் அனுப்பாதீங்க, அப்பா மட்டும் அனுப்பாதீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாதான் உங்கள் உங்கள் வார்த்தைகளில் எங்க எங்கெல்லாம் பிழை நடக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் நான் சொல்லிக் கொண்டிருப்பது. ஒரு வீட்டுல வந்து ஒரு ரெண்டு நாய் வளர்த்திருக்காருங்க ஒருத்தர். எவ்வளவு மென்மையானதுன்றதுக்காக சொல்றேன். கமலா ஹாரிஸ் போல ஏதோ ஒரு சொல் உங்களுடைய குழந்தையினுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். ஒற்றை சொல் மாற்றிவிடும். ஏன்னா மூளை அப்படி இருக்கும். அந்த அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய நியூட்ரான்லாம் அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த டைம்ல என்ன சொல்லப்படுதோ அது போய் அங்க உட்காந்துக்கும். கவனம், அது எந்த பொழுதுன்னு நமக்கு தெரியாது. பூசணி போய் எப்பொழுது மலரும் என்று யாருக்கு தெரியும் என்பான் ஒரு ஜென் கவிஞன். அது எப்பொழுதும் மலர்ந்திருக்கலாம் என்பான். அப்படி மலர்வதுதான் வாழ்க்கையில. நான் மாநகராட்சி பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். இன்றைக்கு முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்கிறேன். பெரிய பேச்சாளராக இருக்கிறேன் என்றால் என் மனதை மலர்த்திய அந்த வினாடி எது? எங்க அந்த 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 ஆளுமை எனக்கு கிடைச்சது? சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளை நான். இன்றைக்கு என்னுடைய வாகனம், என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம்னு என் பிள்ளைய நான் வந்து பிஏ எல்எல்பி ஆனர்ஸ் படிக்க வச்சு அப்படி நிறுத்தி வச்சிருக்கிறேன். எப்படி முடிஞ்சது? எது மலர்த்தியது என்னை? என்னை எது மலர்த்தியதோ அதை விட ஃப்ரெஜைலான விஷயங்கள் உங்கள் குழந்தைகளை மலர்த்தி விடக்கூடும். கவனம். ரெண்டு நாய் வளர்த்தார் ஒருத்தர், நல்ல பெரிய நாய், செல்வந்தர். வாக்கிங் அப்படி கூட்டிட்டு போவார், சிங்கம் மாதிரி சிலுத்துக்கிட்டு வரும் அது ரெண்டும். ஒரு திருடன் பார்த்துக்கிட்டே இருந்தான். இந்த செல்வந்தர் வீட்டுல கைய காட்டணும் முடிவு பண்ணி செல்வந்தர் வீட்டுக்கு வந்தான். சொன்னா, இன்னைக்கு நைட்டு இல்ல நாளைக்கு நைட்டு, இந்த வாரத்துல ஏதாவது ஒரு நாள் உன் வீட்டுல திருட போறேன் சொல்லிட்டு போயிட்டான். ரெண்டு நாள் கழிச்சு காலையில காலிங் பெல்லு தட்டி பாக்குற நடந்ததுங்க. திறந்து பார்த்தா திருடன். திருடன் என்ன தெரியுமா செஞ்சான்? பெட்டி எடுத்து போட்டானா, இதெல்லாம் உங்க பொருளா பாருங்கன்னு. பார்த்தா எல்லாம் இவர் பொருள். நேத்து நைட்டு எல்லாம் திருடிட்டேன், எனக்கு வேணாம், என் ஆற்றலை காட்டுறதுக்காக இந்த வச்சுக்கோ. நானா செல்வந்தர் சொன்னானா, ஏய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கடா, எடுத்துக்க, சம்பாதிப்பு இது உனக்கு, போ, எனக்கு வேணாம். போகும்போது ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. அதாங்க பர்வீன் சுல்தானா தரும் செய்தி. நாய்களை எப்படிடா சம்பாதிச்ச, எப்படி சமாளிச்ச நீ? இதுங்க வெளில சுத்திட்டு இருக்குமேடா, கால் கிலோ கறி எடுத்துருமே, எப்படி விட்டுச்சு இதுங்க ரெண்டும்? திருடன் சொன்னானா, நீ என்ன கொடுத்து வளர்க்கறதுங்களுக்கு? சிக்கன் மட்டன், நான் மத்தி மீன் போட்டேன், சாப்பிட்டுருச்சா? சாப்பிட்டுருச்சு, சரி போ. போயிட்டா.
அதனால் குழந்தைகளுடைய மொழி அறிந்து, பெற்றோர்களுடைய மொழி அறிந்து மிக சிறப்பாக வாழக்கூடிய வாழ்க்கை நம் அனைவருக்கும் வாழ வாய்க்க வேண்டும். நம் குழந்தைகள் நம் கனவுகள் அல்ல, அது அவர்கள் வாழ்க்கை, அவர்கள் கனவு. மோடி ஐயா பிரதமர் ஒரு நாலு நாளைக்கு முன்னால தேர்வும் தெளிவும்னு நாட்டுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஸ்பீச்ல சொன்ன ரெண்டு விஷயத்த சொல்றேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது இங்கிலீஷ்ல வந்தது, தமிழ்லையும் பேப்பர்ல வந்தது. நாம அதிகமா அதை வாசிக்கிறது இல்ல. கல்வி சிறந்த தமிழ்நாடு, அதனால் சொல்லுகிறேன். பெற்றோர்களுக்கு என்ன தெரியுமா சொன்னார்? குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டு உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது. Don't show it as your visiting card. குழந்தைகளுக்கு சொன்னார், ரீல்ஸ்களை அதிகமாக பார்க்காதீர்கள். ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்றேன். அவர் பத்து கட்டளைகள் கொடுத்தார், பதினைந்து கட்டளைகள் கொடுத்தார். ரெண்டு விஷயத்தை சொல்றேன். பெரியவர்களுடைய சொற்களை கேட்டுக்கொள்ளுங்கள், காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்கிறது பைபிள். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் தான். அதனால் எது வாழ்க்கைக்கு தேவையோ அந்த வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.